நெல் வைக்கோல் மேலாண்மை. பயிர் தூர்களை எரிப்பதன் மூலம் அவற்றை எளிதாக அப்புறப்படுத்தலாம் என்று நினைத்தாலும் அவை யாவும் சிக்கல்கள் நிறைந்தவை. சுற்றுச்சூழல் மாசுபட்டால் பாதிப்படைவதுடன் விலை மதிப்பில்லா ஊட்டச்சத்துக்களும் மண்ணில் அடங்கிய நுண்ணுயிரிகளும் சாம்பலாகி விடுகின்றன. அக்கம் பக்கத்தில் உள்ள வயல்களிலும் தீ படர்ந்து பெரும் இழப்புகளை சொத்து உயிர் சந்திக்க நேரலாம். காற்று மாசுபாட்டை குறைப்பதற்கும் சிறந்த பயிர் உற்பத்தி திறனை அடைவதற்கும் நாம் பயிர் தூர்களையும் எச்சங்களையும் அகற்றுவதை பயனுள்ள வழிகளில் மாற்றியமைக்க வேண்டும். ஒரு அங்குல அளவிற்கு வளமான மண்ணை பூமியில் உருவாக்குவதற்கு 1000 ஆண்டுகள் தேவைப்படுகின்றன என்று அடிக்கடி கூறப்படுகின்றது. மண் என்பது வெறும் தாதுக்களால் ஆன ஏடுகள் மட்டுமல்ல, ஆனால் கரிம வளங்கள், இயற்கை வழங்கும் ஊட்டச்சத்துக்கள், விலை மதிப்பில்லாத பல்வேறு நுண்ணுயிரிகளின் வரமாகும். பயிர் எச்சங்களை எரித்து வயல்களில் விடும்போது எச்சம் சாம்பலாகி விடுகிறது. ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காமல் போய்விடுகின்றன. கரிம கார்பன் முற்றிலும் பயனில்லாமல் எரிந்து விடுகிறது. பயனுள்ள நுண்ணுயிரிகளும் அழிந்து விடுகின்றன. இது நீண்ட கால அழிவிற்கு காரணமாகிறது. ஒரு முறை அழிந்த பின் எக்காலத்திலும் சந்தையில் கிடைக்கும் உரங்களால் அதன் இழப்பை எளிதாக ஈடு செய்ய இயலாது. பயிர் எச்சங்களை எரித்து அழிப்பது ஒரு எளிதான வழிமுறை என்றாலும் அதை நம் மேம்பாட்டிற்காக பயன்படுத்துவதற்கு பல இதர எளிய வழிகளும் உள்ளன. காற்றாலும் நீராலும் ஏற்படும் மண் அரிப்பை தடுக்கவும் மண்ணின் ஈரப்பதத்தை அதிகரிக்கவும் வேளாண் பாதுகாப்பு நடைமுறைகளை பயன்படுத்தி பயிர் எச்சங்களை மண்ணிற்குள் திருப்பி செலுத்துதல் போன்றவை அவற்றில் அடங்கும். இரண்டாவதாக, பயிர் எச்சத்தை பயன்படுத்தி உயிர் செறிவூட்டிய கலப்பு உரத்தை அல்லது மண்புழு எச்ச உரத்தை தயாரித்தும் அவற்றை பண்ணை எருவாக பயன்படுத்தலாம். மூன்றாவதாக, ஹாப்பி சீடர், டர்போ சீடர் போன்ற விதைப்பு கருவிகளையும் கிழிக்கும் கருவி, சிப்பமாக்கும் கருவி, ஜீரோ சீட் கம் ட்ரில் ஆகிய கருவிகளின் பயன்பாட்டுகளுடன் வயலில் எச்சத்தை பாதுகாத்து பத்திர கலவையாக அதை பயன்படுத்தலாம். மூன்றாவதாக, இயல்பு சூழலில் மீதமுள்ள எச்சங்களை வயலிலேயே சிதைந்து போக அனுமதிப்பது. எச்சத்தின் மீது யூரியா உரம் அகலமாக பரப்பப்படுகிறது. வயலில் பாசனம் நடைபெறுகிறது. பின்னர் சிதைவதற்கு அனுமதிக்கப்படுகிறது. அதனால் விவசாய பெருமக்களே, உங்கள் பயிர் எச்சங்களை வயலில் எரிப்பதை தவிர்க்கவும். இந்த முறைகளை பயன்படுத்தி உறுதி செய்யவும்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.